வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஆனந்தகுமார் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஒரு ரெண்டு விஷயம் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன் சார். முதல் விஷயம், சமீபத்துல உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி ஞானவாபி மசூதி வந்து மசூதி இல்ல, அதுல இருக்கக்கூடியது விஸ்வநாதர் தான் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்டான கருத்து. எனக்கு தெரிஞ்சு அவரு வந்து ஒரு யூபி முதல்வரா இருந்து பேசாம அந்த கோரக்பூர் மடத்துடைய தலைவர், ஒரு நாத் பந்த்ன்னு சொல்லக்கூடிய அந்த பந்ததியோடைய வழி வந்த அந்த கோரக்பூர் மடத்துடைய தலைவரா சில விஷயத்த நல்லா பேசியிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து இதுல என்ன ஒரு ஒரு சங்கடமான விஷயம் என்னன்னா, அவர் சொல்ல வந்த மைய கருத்து என்ன அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்காம அவர் அந்த ஞானவாபி அப்படின்ற விஷயத்தை மட்டும் எடுத்து பெரிய ஹெட்லைன்ஸா போட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒரு நரேட்டிவ் மாதிரி செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் இந்த ஞானவாபிங்கிறது சிவனை தான் குறிக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு மசூதிக்கு சமஸ்கிருத பெயர் வச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? ஞானவாபி அப்படின்னு, ஞானம் வாபி அப்படின்னா ஒரு வெல் ஆஃப் நாலேஜ்னு இங்கிலீ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஒரு ஞான கிணறு, ஞான ஊற்று அப்படின்னு சொல்லலாம்.
அறிவு.
ஆமாங்க, அறிவு ஊற்று அப்படின்னு சொல்லும் பொழுது என்னைக்காவது வந்து ஒரு மசூதியோட பேர் வந்து என்னைக்காவது ஞானவாபின்னு இருக்குமா? அதை முதல்ல யாராவது நினைச்சு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். சோ அவரு என்ன சொல்றாருன்னா கிளியரா சொல்றாரு, இது வந்து சிவனை குறிக்கும் ஒரு சொல். ஏன்னா அவர் சொன்ன அந்த ஃப்ளோ, அந்த என்டையர் ஸ்பீச் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற ஊடகங்கள் என்ன பண்றாங்க, ஞானவாபி வந்து மசூதி இல்லை சிவன் என்று அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷனா ஒரு மத ரீதியான ஒரு சென்சேஷனல் நியூஸா போடணுங்க எல்லாருடைய பத்திரிகையோடைய நோக்கமா இருக்கிறதுனால அந்த மாதிரி திருச்சி போடுறாங்க. பட் அவருடைய முழுதுமான அந்த பேச்சை நம்ம கேட்டோம்னா ரொம்ப அழகா பேசியிருக்காரு. எனக்கு வந்து இருக்கிறதுலயே ரொம்ப மகிழ்ந்து ஃபுல்லா நான் கேட்ட அந்த ஸ்பீச். ஏன்னா ஒரு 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 அவரை நம்ம வந்து ஒரு யூபி சிஎம்மா பார்க்காம ஒரு கோரக்பூர் மடாதிபதியா அந்த ஒரு நான் பார்த்து அந்த ஸ்பீச்சை கேட்டேன்னா ரொம்ப அவர் சொல்லிருக்காரு, ஆதிசங்கரர் ஆம்நாய பீடங்கள் நாலுத்தையும் இந்தியா முழுக்க அமைச்சிட்டு காசிக்கு வராரு. அந்த இன்சிடென்ட்டை கோட் பண்றாரு அவரு. காசிக்கு வந்து கங்கால ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பி வரும் பொழுது இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம். அந்த சண்டாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், தீண்டத்தகாதவர் அப்படின்றவர் வந்து ஒரு நாலு நாய்கள் சகிதமா அவர் முன்னாடி நிற்கும் பொழுது அவருடைய சீடர்கள் எல்லாமே வந்து வழி விடு வழி விடு ஒதுங்கிப்போ அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப வந்து அவர் வந்து கேட்கிறாரு, எதை ஒதுங்கி போ சொல்ற, உடலையா இல்ல என்னுடைய ஆன்மாவையா அப்படின்னு சொல்லும் பொழுது, உடல்னா வந்து எல்லாமே அந்த பஞ்ச இந்திரியங்கள் அந்த பஞ்ச வாசனையினால நடந்திருக்கு. அப்போ வந்து உனக்கு எனக்கு என்ன வேறுபாடு, இப்ப ஆன்மானா ரெண்டுமே ஒண்ணுதானே, பரபிரம்மமான நிலை தானே, எதை நீ விலகி போக சொல்றேன்னு கேட்கும் பொழுது அப்போ ஆதிசங்கரருக்கு ஒரு சந்தேகம் வந்து நீங்க யார் அப்படின்னு சொல்ல அவர் சிவபெருமான்னு சொல்லி காட்சியளித்து அவருடைய காலில் விழுந்து சரணடைகிறதா நம்ம வந்து அந்த கதையை கேட்டிருக்கோம். அது வந்து உண்மையா நடந்த கதையா இல்ல ஆஹ் ஒரு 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 கற்பனை கதையாங்கிறத அந்த விவாதம் இப்ப தேவையில்லை. பட் அதோடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இங்க சாதி வேற்றுமை கூடாது, எல்லாருமே ஆஹ் இறைவன் முன் வந்து எல்லாருமே ஒன்றானவர்கள் அஹ் அப்படின்ற அந்த விஷயத்தை மைய கருத்தா வச்சு அஹ் சொல்லப்பட்ட கதை. இதுக்கப்புறம் தான் வந்து ஆதிசங்கரர் மனிஷா பஞ்சகம்னு எழுதுறாரு. ஒரு தத்துவ விசாரமா சில விஷயத்த கோடிட்டு எழுதுறாரு. இதை தான் அவர் கோட் பண்ணிட்டு என்ன ரெலவென்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த காலகட்டத்துல இந்த சாதிய வேறுபாடுகளோ இந்த தீண்டத்தக தீண்டாமை அப்படின்ற அந்த விஷயமோ இல்லாம இருந்திருந்தால் நம்மளை வந்து அந்நியர்கள் நம்மளை ஆட்சி செய்து நம்மளை அடிமைப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட சொல்றதுக்காக அவர் வந்து இந்த ஞான்வாபியை கோட் பண்ணி, ஆதிசங்கரரை கோட் பண்ணி, இந்த கதையை கோட் பண்ணி அவர் சொல்லக்கூடிய விஷயம்தான். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊடகங்கள் வந்து இதை தான் பெரிய ஒரு ஹெட்லைன்ஸா போடுறோமே தவிர ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் தீண்டாமையை எதிர்த்து ஆர் அதை வந்து எப்படி வந்து மனித குலம் சமூக நீதி எல்லாம் சொல்றோம் இல்லையா, இப்போ அதை வந்து ஒரு இது பண்ணி வச்சிருக்காரு, கோட்பாடு பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஹெட்லைன்ஸ் வந்திருக்கணும். அது வரல. ஏன்னா இந்த அவர் வந்த வழி வந்த அந்த நாத் பந்த் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சிவநெறி. எப்படி நம்ம வந்து இங்க தென்னிந்தியால வந்து சித்தர் சித்தர் வழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான் அது வந்து நாத் பந்த்துங்கிறது வந்து சித்தர் வழி மாதிரி தான் அதுவும். ஸோ அந்த ரெஃபரன்ஸையும் கொடுக்குறாரு. எனக்கு தமிழ்நாட்டிலேருந்து இருக்கிற ஒரு சன்னியாசி எனக்கு நிறைய ஆஹ் சொல்லி கொடுத்துருக்காரு, அதை நிறைய நான் புரிஞ்சுட்டு இருக்கேன் அந்த ஒரு ரெஃபரன்ஸையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த விஷயத்த நான் வந்து ரொம்ப ஒரு தெளிவான ஒரு விஷயமா பாக்குறேன். That aside, இதை நம்ம ஒரு சைடா நம்ம ஒதுக்கி வச்சா கூட ஒரு இதுவா ஜென்ரலாவே இந்த ஞான்வாபி அப்படிங்கிறது வந்து மசூதி கிடையாது. அது வந்து ஆஹ் கோயிலை இடித்து ஆக்கிரமிக்கப்பட்டு வந்த எழுந்த ஒரு அவங்களுடைய முஸ்லிம்களுடைய வழிபாட்டு ஸ்தலமா அவங்கள வச்சிருக்காங்க. அது டிஸ்பியூட்ல இருக்கு. எப்படி அயோத்தியா மீட்டெடுத்தோமோ ஆஹ் அதே மாதிரி இந்த இந்த காசி இருக்கிற இந்த ஞானவாபி அப்படிங்கிற அந்த சிவன் சன்னதி ஆலயம், because நிறைய ஏஎஸ்ஐ எக்ஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, ரிப்போர்ட்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க.
அதுல நிறைய நம்மளுடைய கடவுள் சிலைகளும் அதோடைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸும் விரைவில் வந்து முடிவுக்கு வர வேண்டும். அதே போல நெக்ஸ்ட் கிருஷ்ண ஜென்ம பூமி இருக்கு எப்படி இருந்தாலும். ஏன்னா அங்கேயும் ஒரு பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு ஆஹ் ஆக்கிரமிப்பு இதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதனால பொலிட்டிக்கலா பார்த்தாலும் சரி, சோசியலா பார்த்தாலும் சரி, இல்ல இப்ப நான் சொன்ன ரிலீஜியஸ் கான்டெக்ட்ல இந்த விஷயத்தை பார்த்தாலும் சரி, ஞானவாபி அப்படிங்கிறது சிவனை குறிப்பது தானே தவிர இது எந்த ஒரு அந்நிய மதத்தின் கட்டடத்தை ஆஹ் குறிப்பது அல்ல. அதை தான் வந்து யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள் ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
சார், அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, திரு annamalai அவர்கள் தன்னுடைய படிப்பிற்பா படிப்பிற்காக சென்று ஒரு பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. இந்த சூழ்நிலையில தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா பல்வேறு நிகழ்வுகள் நடந்து நடந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விதமா போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில அவருடைய இருப்பு இருந்திருந்தா அதை எப்படி பாஜக, தமிழக பாஜக எதிர்கொண்டிருக்கும்?
எனக்கு இந்த பிப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு, ஆஹ் அதிர்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல சந்தேகத்தையும் நிறைய எழுப்புறது. ஏன் அப்படின்னா இப்போ நிறைய நிகழ்வுகள் நம்ம பாக்குறோம். அதுல வந்து ஒரு ஒரு எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரு நிலைப்பாடை எடுத்து அந்த ஒரு நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு செயலா வந்து ஆஹ் சமீப காலங்கள்ல இந்த ரெண்டு வாரம்ல bjp செயல்படலை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு உதாரணம். இப்ப ரீசெண்டா நடந்த இந்த ஜிஎஸ்டி ரிலேட்டட் இஷ்யூவும் வெரி என்ன சொல்றது பெத்தட்டிக்கா ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் bjp. இதுல என்னன்னா அது annamalai மன்னிப்பு கேட்கும் அளவிற்கு அந்த விஷயம் வந்து பூதாகரமாக ஆக்கப்பட்டது. அப்படி அவர் மன்னிப்பு கேட்டாலும் அதையும் மீறி நேஷனல் லெவல்ல ராகுல் காந்தி அவர் வந்து ட்வீட் போட, மற்றவங்க எல்லாருமே அதற்கு ஒரு ட்வீட் போட ஒரு பெரிய விஷயமா வந்து மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆஹ் இங்க இருக்கிற ஒரு கோஆர்டினேட்டட் அப்ரோச்சா ஒற்றுமையா இருந்து வேலை செய்யாததுதான் அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் அவர் வந்து எனக்கு வந்து கேள்வி கேட்டது தப்பா தோணல. ஏன்னா அது வந்து பல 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 பிரிவினரால் எப்படி புரிஞ்சிக்கப்பட்டதுன்னா ஜிஎஸ்டில நிறைய ஒரு காம்ப்ளெக்சிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது புரியுது, படித்தவர்களுக்கு புரியுது ஓரளவுக்கு. பாமரர்களுக்கு வந்து ஏதோ சம் இருக்கு, ஏதோ டாக்ஸ் பண்றாங்கன்ற அந்த ஒரு இது இப்போ மட்டும் இல்லை, அது ஜிஎஸ்டி வந்ததுல இருந்தே அந்த நரேட்டிவை செட் பண்ணிட்டாங்க. அப்படி இவங்க அந்த நரேட்டிவை மாத்தணும்னா ஜிஎஸ்டி எடுத்துன்னு வரும்போதே சொல்லியிருக்கணும், இது வந்து ஏற்கனவே இந்த டாக்ஸ் வந்து வேற ஒரு வடிவத்துல இருந்தது, அதெல்லாமே ஒருங்கிணைச்சு ஒரே அம்ப்ரலாவா ஜிஎஸ்டின்ற ஒரு இடத்துல நம்ம எடுத்துன்னு வரோம் அப்படின்ற அந்த ஒரு தெளிவை இவங்க ஜிஎஸ்டி எடுத்துன்னு வரத்துக்கு வரும்போதே அந்த நரேட்டிவை செட் பண்ணும். அந்த நரேட்டிவை செட் பண்ணல. So we we all know B J P is a disaster in communication. அது வந்து ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த விஷயத்துல அந்த நரேட்டிவ் செட் பண்ணாதனால அது வந்து மக்கள் மனதுல வந்து ஊறி போன ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஜிஎஸ்டி எது கேட்டாலும் டாக்ஸ் டாக்ஸ்ன்ற ஒரு இது. அதே ஒரு வெளிப்பாடா ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் ஓனர் வந்து சொல்லும் பொழுது அது அவங்க சொன்ன வார்த்தையில ஜனரஞ்சகமோ நகைச்சுவையோ கிண்டலோ கேலியோ சர்க்காசிசமோ what ever it is அது சொல்லியிருந்தா என்ன பொறுத்தவரைக்கும் என்னோட நிலைப்பாடு ஆர் எப்படி இருக்கணும்னா அங்கேயே வந்து அது என்ன குறை கேட்பு அரங்கம் அது இல்லையா? ஸோ குறைகள் தான் கண்டிப்பா வரும். உங்களுக்கு வந்து பாசிட்டிவா பிரைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பா அந்த குறை கேட்பதுக்காக தான் நீங்களும் வந்திருக்கீங்க அமைச்சரா மத்தவங்களா. ஸோ அத அன்னைக்கே அப்பயே டிஸ்கஸ் பண்ணி சால்வ் பண்ணிருக்கணும். இல்ல நான் செக் பண்ணி சொல்றேன், ஏன்னா நீங்க ஒரு தடவை என்ன சொல்றீங்க, ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற ரெப்ரஸன்டேட்டிவ்ஸும் வந்து அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க, எனக்கும் இதுக்கும் பெருசா சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஒண்ணு ஒதுக்கி வைக்கிறீங்க, இது என்னுடைய ஃபுல் டிசிஷன் கிடையாது, இந்த ஜிஎஸ்டி இவ்வளவு பர்சன்ட் இந்த பொருள்களுக்கு நான் வந்து போடணுமா போடக்கூடாதா அப்படிங்கறது ஒரு சொல்றீங்க. இன்னொரு சமயம் நீங்க அவங்களுக்கு வரிஞ்சு கட்டிட்டு பேசுறீங்க. ரைட்டு, இது முடிஞ்சிடுது, உங்களால சொல்ல முடியல, இதை எடுத்துட்டு போய் இது பண்ண முடியலன்னா நெக்ஸ்ட் எங்க எண்ட் ஆயிருக்கணும்னா அவராவே வந்தாரு, ஓகே நரேட்டிவ் வேற மாதிரி போச்சுன்னா, நரேட்டிவ் எப்படி போச்சுன்னா கிண்டலா போச்சு. அப்கோர்ஸ் நிறைய பேர் நிறைய மீம்ஸ் போடுறாங்க, நிறைய இது பண்றாங்க, எல்லாமே என்னன்னா ஜிஎஸ்டி பத்தி தான். அப்போ பொதுமக்கள் எப்படி பாத்துக்கிறாங்கன்னா ஒரு நகைச்சுவையாவும் இந்த ஜிஎஸ்டில நிறைய இருக்குப்பா டாக்ஸ், எப்ப பார்த்தாலும் டாக்ஸ் போடுறாங்கன்ற அந்த ஒரு துணியில தான் வந்து மீம்ஸோ கிரிட்டிசிசமோ ஃபீட்பேக்கோ வந்ததை தவிர இவர் பேசின விஷயத்துக்காக எந்த யாரும் எதுவுமே வந்து தப்பா எதுவுமே பண்ணல. பட் ஆனா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்சனல் ஈகோ இஷ்யூவா தான் வந்து மாறி இருக்கு. ஸோ அவங்க ஈகோ ஹர்ட் பண்ணி அதுக்காக அவரே வாலண்டியரலா வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னா கூட அது கூட ஃபைன், அது க்ளோஸ்டு டோர்ஸ் நடந்திருக்க வேண்டிய விஷயம். ஆனா அதை வீடியோ எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா டைரக்டா ஓப்பனா எல்லாருக்கும் தெரிஞ்சு வீடியோ எடுத்த மாதிரி தெரியல. ஒரு கார்னர் அவர் பேசிட்டு இருக்காங்க, ஒரு கார்னர்ல இருந்து அந்த வீடியோ பதிவு செய்யப்படுறத நம்ம பாக்குறோம். அது என்ன, கண்டிப்பா பிஜேபி தவிர வேற யாரும் அந்த ஆஹ் அறையில இருந்திருக்க முடியாது இல்லையா? அப்போ பிஜேபி சார்ந்த யாரோ தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கணும். அந்த ஆடியோ எல்லாம் சரியா கேட்கலங்கிறதை நம்ம பாக்குறோம். ரைட்டு, ஸோ இது க்ளோஸ்ட் அஃபேர்ஸ் தான் முடிஞ்சுடுத்தா, இதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோவை ஒரு ட்வீட்டா போட்டுட்டு பார் அவர் மன்னிப்பு கேட்டார் பார் அப்படின்னு சொல்றது வந்து அங்கதான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்பதான் வந்து அந்த ட்விஸ்ட் பண்ணிட்டு இந்த நரேட்டிவை ரெண்டு விதமா எடுத்துன்னு போறாங்க. ஒண்ணு வழக்கம் போல அந்த சாதி துவேஷத்தை வச்சுக்கிட்டு இந்த பாரு இவங்க ஆதிக்க சாதி, இவங்க இப்படிதான் மத்தவங்க நடத்துவாங்கன்ற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டும், இன்னொரு சைடு வந்து இவங்க எல்லாரையுமே மிரட்டி உருட்டி இப்படிதான் வந்து பணிய வைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் போடும்போதுதான் அது தீயா பரவுது. அது பிஜேபியில இருக்கிறவங்களே அவர் பிஜேபி சப்போர்ட் பண்றவங்களே முகம் சுளிக்க வைக்கிற அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு போகும்பொழுது திருப்பி இன்னொரு பிரஸ் மீட், திருப்பி இன்னொரு பிரஸ் மீட்ல இவங்க அந்த விஷயத்தையே புரிஞ்சுக்கல. எதுக்காக வந்து மக்கள் வந்து இதை பாப்புலரைஸ் ஆச்சு, வைரல் ஆச்சு வீடியோன்னா இந்த ஜிஎஸ்டி பத்தி தானே தவிர யாரையுமே கிண்டல் கேலி தொனியில யாருமே அதை பர்சீவ் பண்ணவே இல்லை. அதை யார் பர்சீவ் பண்ணிருக்காங்கன்னா நீங்க ஆஸ் அ பார்ட்டி பர்சீவ் பண்ணிருக்கீங்க. பார்ட்டினா பார்ட்டியின் பர்சனா சொல்றேன், அந்த ஒரு பர்சனா நீங்க அதை பர்சீவ் பண்ணிருக்கீங்க, அதை ஈகோவா நீங்க பாத்திருக்கீங்க, அதை திருப்பி நீங்க டிஃபெண்ட் பண்றீங்க. அப்பதான் திருப்பி திருப்பி அந்த கேஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்டா போகுது. இதுல அதுக்கப்புறம் annamalai ஒரு ட்வீட் போடுறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்பாலஜி சொல்லிட்டு. எதுக்குமே மன்னிப்பு கேட்காத annamalai, இங்கதான் நம்ம கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி பல பேர் அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், இல்ல இந்த காங்கிரஸ் லீடர்ஸ் மன்னிப்பு கேட்க சொன்னதில் பார்த்திருக்கோம். நிறைய எனக்கு வந்து நீ சொன்னதெல்லாம் தப்பு, இந்த ஏடிஎம்கேவே வந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, அதனாலதான் கூட்டணி விரிசலே உருவாச்சுன்ற அந்த இதுல மன்னிப்பு கேட்க சொல்லி பார்த்திருக்கோம். இதற்குமே மன்னிப்பு கேட்காத annamalai இந்த விஷயத்த வாலண்டியரா ஒரு ட்வீட் போட்டு ஒரு அப்பாலஜைஸ் பண்றாருன்னா எந்த அளவுக்கு பார்ட்டியில ஒரு கோஹரண்டா வேலை செய்யல அப்படிங்கிறது புரியுது. இது ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், பப்ளிக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்னால இந்த ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள் உள்ளுக்குள்ளேயே நடக்கிறது. தாந்தோ தாந்தோண்டித்தனமா வந்து சில விஷயத்த பண்றது. திருப்பியும் பழைய கால பாஜக, பழைய கால பாஜக எப்படின்னா ஒருத்தொருத்தரும் ஒவ்வொரு டவர்ல வேலை செய்வாங்க, ஒருத்தொருத்தரும் பேசிக்க மாட்டாங்க. இதோடைய இந்த ஆளுமை கீழே ஒரு சர்க்கிள், இந்த ஆளுமை கீழே ஒரு டவர், இந்த ஆளுமை கீழே ஒரு டவர்ன்ற மாதிரி ஒருத்தொருத்தரும் தனி குறுநில மன்னர்களா இருந்தாங்க. அதே மாதிரி அந்த குறுநில மன்னர்கள் கான்செப்ட் வந்து திருப்பி இந்த பிஜேபியில வந்துடுச்சோ. ஏன்னா annamalai அப்படின்ற ஒரு பிம்பம் இல்லாத பொழுது அந்த ஒரு லீடர்ஷிப் இருந்திருந்ததுன்னா இந்த இந்த மாதிரி டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு வேற மாதிரி தான் இருந்திருக்கும். பட் அவர் வந்து இப்போ வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆஹ் அதனால ஆஹ் இது எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. இதெல்லாம் போக இன்னைக்கு ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிஜேபியோட லீடர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, ஒரு பர்டிகுலர் சாதியை நோக்கி அந்த அந்த பார்ப்பனிய அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி கேட்டா சர்க்காஸ்டிக்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கேட்டா ஒரு டெரோகேட்டரி டேர்ம் யூஸ் பண்ணி I don't care dash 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 about these people அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இங்க இங்க ஒரு சமயம் annamalai அவர்கள் ஜி வந்து பிராமின்ஸுக்கு உண்டான ஒரு அநீதிகளை வந்து இப்போ ஓப்பனா பேசுறாரு. அது வந்து he is saying that is equal to the persecution of the Jews. எப்படி வந்து ஜூஸ் வந்து அந்த ஹிட்லர் ஆட்சியில பர்சிக்யூட் பண்ணப்பட்டாங்களோ அதே மாதிரி ஒரு பர்சிக்யூஷன் பிராமின்ஸ்க்கு இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறதுன்ற அளவுக்கு அவர் வந்து கம்பேர் பண்ணி பேசுற அளவுக்கு இங்க அந்த அந்த அளவுக்கு ஒரு சைடு அண்ணாமலைஜி ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுத்து பேசும்பொழுது அண்ணாமலையோடைய ஃபாலோவர்ஸா இவங்க இவர் ஒரு ட்வீட் போடும்போது எந்த அளவுக்கு ஒரு பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்குன்னு பாருங்க. இது annamalai இருந்தா நடந்திருக்குமா அப்படின்னா தெரியல. இதே இந்த ஜிஎஸ்டிலேயே திருப்பி நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அதுக்கு மறுநாள் இந்த விஷயம்லாம் நடந்த மறுநாள் திருப்பியும் திருப்பியும் அந்த விஷயத்தை நோண்டி ஆஹ் அந்த பில்ல twenty twenty three twenty four twenty சிக்ஸ்ல இந்த பண்ணுக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி போடல, இதெல்லாம் அந்த ஒரு தேவையில்லாத ஒரு டிஃபென்ஸ் வாதம். அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணா அந்த ஹோட்டலுடைய பார்க்கிங் சரியில்லை, இந்த இடம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாதம். இதுல வந்து நிறைய விஷயம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அவரு அவர் பேசினது வந்து not about direct G S T. அந்த பில்ல நீங்க பாக்குற ஜிஎஸ்டில அவர் talking about the input tax credit. இதுக்கு முன்னாடி எந்தெந்த பொருட்கள்ல இருந்து எவ்வளவு இன்புட் டாக்ஸ் கிரெடிட்ன்ற ஒரு காம்பனன்ட் இருக்கு. அதுல சில பண்ணுக்கு வந்து அந்த கோட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ஒரு இந்த மைதா மாவு அதை வச்சு அது பண்ண பண்ணுக்கு ஒரு மாத டாக்ஸ், இன்னொரு கோதுமை மாவு அது வேற மாதிரி ஒரு ரா மெட்டீரியல்ல பண்றதுக்கு வேற மாதிரி ஒரு டாக்ஸ்ன்ற அந்த கோட்ஸ் எல்லாம் இருக்கு, ஃபுட் கோட்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால ரொம்ப காம்ப்ளிகேட்டட் விஷயம் இது. வந்து ஒரு பாமரர்களுக்கும் ஒரு காமன் மேனுக்கும் டைரக்டா சாதாரணமா சொல்லி புரிய வைக்க முடியாதுதான், அதை நான் ஒத்துக்கிறேன். பட் இவங்க இவங்க வந்து என்னன்னா ஒன்னா புரிய வைக்கணும், இல்ல மக்களுடைய பல்ஸ் என்னங்கிறதாவது தெரிஞ்சுக்கணும். இவங்க கோயம்புத்தூர்ல ரீசன்ட் எலெக்ஷன்ல annamalai வின் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருந்தன. ஏன் வின் பண்ணல அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நமக்கு போதும். அதனால நீங்க ஒரு வரியில திருப்பியும் நான் அந்த அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா, annamalai இல்லாத பாஜக ஒரு எனக்கு தெரியல, அது வந்து ஒரு தலை இல்லாத முண்டம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்க நான் அண்ணாமலைன்னு சொல்றது ஒரு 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 பர்சனாவை மட்டும் பார்க்கல, ஒரு லீடர், எனி லீடர், லீடர் இல்லாம ஒரு இது எப்படி போகும்னா எனக்கு புரியல. அதனால it's difficult times தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ எச் ராஜா வந்து ஒரு இன்டர்மீடியட்டா வரும்பொழுது at least he has to take complete control and charge. First two days three days பார்த்தோம் அவருடைய ப்ரெஸ் மீட்ஸு மற்ற அந்த இதெல்லாம் பார்த்தோம். பட் அதுக்கப்புறமும் நம்ம வந்து அவரையும் கவனிக்கல, எங்கேயுமே எந்த பிரச்சனையிலையும் நான் பார்க்கல, பர்சனலா நான் பார்க்கல. ஸோ அதனால it's a difficult times தான் சொல்றேன் நான். கூடிய சீக்கிரம் Annamalai should come and they have to sit and discuss. எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, நான் ஒரு பார்ட்டியில இருக்கேன், ஒரு லீடர்னு இருக்காங்கன்னா ஒன்னா பார்ட்டி விட்டு போயிடுங்க, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா போயிடுங்க. இல்ல பார்ட்டியில இருந்தீங்கன்னா என்ன லீடர் சொல்றாங்களோ உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ நீங்க பண்ணிதான் ஆகணும். இந்த கார்பரேட்ஸ் எல்லாம் அப்படிதான். இப்போ இப்ப எல்லாருக்குமே அவங்களுடைய மேனேஜர் பிடிக்குமான்னு இல்ல, சில பேர் நம்ம வந்து கொலாபரேட்டிவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி அந்த எப்படி நம்ம டீமா ஒர்க் பண்ணிட்டு அந்த காமன் கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். அப்படி பாத்தீங்கன்னா அப்போ இன்னைக்கு எனக்கு மேனேஜரோட ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நான் ரிசிக்னேஷன் பண்ணிட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகணும், இன்னொரு கம்பெனியில் வேற ஒரு மேனேஜர் வேற மாதிரி தான் இருப்பான். So that is not the solution. இவங்க பண்றதெல்லாம் எப்படின்னா கூடவே இருந்தே குடைச்சல் கொடுக்கறது தான், அது நல்லது இல்லை. நிறைய விஷயம் ஆப்போசிட் சைட்ல நடந்துகிட்டு இருக்கு. கேஸ்ல மாட்டுறாங்க, நிறைய ஊழல் நடக்கிறது. இந்த car race, talk about this F one race, இங்க ஒரு சைடு அதை நடத்தக்கூடாதுன்னு கோர்ட்ல போயிட்டு ஸ்டே வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் போடுறதும் ஒரு பிஜேபி மெம்பர் தான். ஆனா அந்த கார் ரேஸ்லயே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு சூப்பரா இருக்கு கார் ரேஸ்ன்னு ட்வீட் போடுறதும் இந்த பிஜேபி தான். இதை மக்கள்லாம் பார்க்க மாட்டாங்களா? அப்போ உங்க சி நீங்க வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு மெச்சூர்டான அரசியலை வந்து இங்க கிடையாது. ஸோ அதனால நீங்க வந்து ஒரு நான் ஸ்போர்ட்ஸ ஸ்போர்ட்ஸா பாக்குறேன், இது சென்னைக்கு வந்து அப்படிலாம் வந்து இங்க அரசியல்லாம் பண்ண முடியாது. இங்க அரசியல்னா பிளவுபட்ட பிரிவினைப்பட்ட அரசியல் தான் இங்க நடக்கிறது. Yes or no, there is no grey between that, black or white தான். நீங்க வந்து பிடிச்சதோ ஒன்னா ஆம் ஆர் இல்லை, மோடி வேண்டும் மோடி வேண்டாம், annamalai வேண்டும் annamalai வேண்டாம், திராவிடம் வேண்டும் திராவிடம் வேண்டாம், இப்படிதான். It's a binary kind of politics நடக்கிற இடத்துல நீங்க நடுவுல ஒரு ஒரு கிரேவா ஒரு ஏரியாவா போட்டுட்டு இந்த இடத்துக்கு நான் ஓகே அந்த இடத்துக்கு நான் ஓகேன்னா, இப்ப என்ன மாதிரி இப்போ அரசியல் விமர்சகர்னு சொல்லிக்கக்கூடியவங்க வந்து பேசிக்கலாம், இந்த இஷ்யூல நான் சப்போர்ட் பண்றேன் அந்த இஷ்யூல சப்போர்ட் பண்ணலன்னு. பார்ட்டியில உள்ள இருந்துகிட்டும் போது பார்ட்டிக்கு என்ன ஸ்டாண்டோ அதுதான் உங்க ஸ்டாண்டா இருக்க முடியும். அதுக்கு முடிஞ்சா சப்போர்ட் பண்ணிட்டு ஏதாவது பண்ணுங்க. அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க போயிட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது நடக்குது. இது இப்ப இப்ப நானே ஒரு மூணு விஷயம் சொல்லிட்டேன், இதெல்லாம் நடக்குது. ஸோ அதனால ஒரு ஒருமித்த ஒரு ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இல்லாத மாதிரி தான் நான் பாக்குறேன். அது பிளெஸிங் இன் டிஸ்கைஸாவும் இருக்கலாம். ஸோ அதனால let the leader come and let the party decide where to go next.
Sir, நீங்க சொன்னதுல இந்த ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் அந்த நிர்வாகிகள்லாம் பாத்தீங்கன்னா திரு annamalai அவர்கள் இருக்கும்போது நியமிக்கப்பட்டவர்கள் தான். அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் அவசரம் காட்டினது தவறு இல்லையா?
எனக்கு தெரியல எப்படி இப்போ அவங்களாவே ட்வீட் போட்டாங்களா இல்ல யாராவது ட்வீட் போட சொன்னாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அவங்களாவே சொந்தமா ட்வீட் எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அந்த அந்த வீடியோவை எடுத்துப்போமே, I T wing head போட்டாரு அப்படின்னு அந்த வீடியோ எடுத்துட்டா கூட அந்த வீடியோவை ஏன் எடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்ததுக்கு உண்டான காரியம் காரணம் என்ன? ரைட்டு, எடுத்தாச்சு, எடுத்து ட்வீட் போட சொல்றாங்க. அப்போ வீடியோவை ஷேர் பண்ணிருக்கணும் இல்லையா? அப்ப ஏன் ஷேர் பண்ணிட்டு இதை வந்து ஒரு ட்வீட்டா போடுன்னு ஒரு இதுல இருந்து கொடுக்குறாங்க? அப்ப என்ன காரணம், என்ன ஒரு நரேட்டிவ் இங்க செட் பண்ண நினைக்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு I T wing வந்து ஆஹ் சில விஷயங்களை சொந்தமா அந்த லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயத்தை எடுத்து அதை வந்து ரொம்ப பப்ளிசைஸ் பண்ணணும், ஓவர் ரீச் பண்ணணும், ஆர் ட்ரெண்ட் செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் I T wing வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் ஒரு விஷயத்தோடைய ஸ்டாண்ட்ஸ், பார்ட்டியோட ஸ்டாண்ட்ஸை அவங்க வந்து ட்வீட்டா போடுறது இல்லை, அது ஐடி விங்கோட வேலை கிடையாது. ஒரு கட்சி சார்ந்த ஒரு நிலைப்பாடையும் சொல்றதுக்கு ஒன்னா லீடர்கள் போடுவாங்க, இல்ல அந்த ஸ்போக்ஸ் பர்சன் பண்ணுவாங்க. அதை வந்து பப்ளிக்கு எடுத்துன்னு போயிட்டு கன்சியூம் பண்ணிட்டு அந்த விஷயத்த இன்னும் பிரபலப்படுத்துறது, அவர் வந்து எல்லா இடத்துக்கும் ரீச் பண்ண வேண்டிய வேலை தான் ஐடி விங்கோடைய வேலை, சோசியல் மீடியா I T wing பொறுத்த வேண்டிய வேலை. ஸோ அவங்களாவே தாந்தோண்டித்தனமா ஒரு விஷயத்தை எடுத்து பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இந்த இதுல வந்து ஏன் ட்வீட் போட்டாரு, யார் சொல்லி ட்வீட் போட்டாரு, அதுக்கோட காரணம் என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து விசாரிக்க வேண்டிய விஷயம். Because என்ன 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 நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த ஐடி விங் ட்வீட் போடுறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு bjp லீடர் கிட்டே இருந்து அந்த ட்வீட் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நான் அதை வெரிஃபை பண்ணல, பட் எனக்கு வந்த நியூஸ் என்னன்னா இந்த வீடியோ இவர் போடுறதுக்கு முன்னாடியே சர்க்குலேட் ஆயிடுச்சு இன்னொரு ஹேண்டில் மூலமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து internal politics. I don't want to go into internal politics. எப்படி வேணா பண்ணிட்டோம். பொதுவான கருத்து என்னன்னா யார பிரேம் பண்ணணும்னு இல்லை, என்டையர் பார்ட்டி தான். பார்ட்டிக்குள்ள அவங்களுக்குள்ள எப்படி வேணா சொல்லிக்கிட்டோம், இந்த விங் பொறுப்பு ஆர் இவர் பொறுப்புன்னு சொல்லிட்டு. பட் பொதுமக்களா வெளியிலேருந்து ஒரு சப்போர்ட்டரா நம்ம பார்க்கும் பொழுது இதை இந்த விஷயம் எல்லாம் ரொம்ப கிளாரிங்கா தெரியுது. ரொம்ப நிதர்சனமா ஒரு ஒரு ஒற்றுமைப்பாடோட ஒரு ஒருமித்த கருத்தோடும் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வெளியில இருக்கிறவங்க பர்சீவ் பண்றாங்க. இந்த பெர்செப்ஷனை எவ்வளவுதான் மூடி வைப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க சொல்லும் பொழுது ஆப்போனன்ட்ஸ் அதை பிக்கப் பண்ணிக்கிறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க அழகா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அப்படிதான் இந்த இந்த ஜிஎஸ்டி இதுவும் அந்த டாக்ஸ் ரிலேட்டட் விஷயம் வந்து எப்படி ஒரு ஒரு பிராமின் சம்பந்தப்பட்ட சாதி சம்பந்தப்பட்ட விஷயமா மாறித்தோ, எப்படி இப்போ இந்த சொன்ன அந்த பார்ப்பனிய ட்வீட் அப்படிங்கிறது வந்து எப்படி மாறப்போகுதோ வேற கலர்ல, இதெல்லாம் இவங்க எடுத்துட்டு கொடுக்குறாங்க. எடுத்து எடுத்து இந்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு கொடுக்கும்பொழுது ஆப்போனன்ட்ஸுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கு அதை எடுத்து அழகா அவங்க திரிச்சு பேசுறதுக்கு. ஸோ அதனால இது வந்து bjp உள்ள இருக்கிற ஒரு குறைபாடு, வல்னரபிலிட்டியா தான் நான் பாக்குறேன். இதை வந்து ஆப்போசிஷனா பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதே நாம தான். நம்ம நம்மளுடைய ஃபோக்கஸும் மாறிடுது. நல்ல எந்தெந்த விஷயமும் நம்ம பேசணுமோ அதை பேசாம இந்த விஷயத்த பேசுறதுக்கு தள்ளப்படுறோம். இல்ல பேசாம இருக்கலாமே அப்படின்னு சொன்னா பேசாம இருக்கலாம். பட் சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எந்த டாபிக் வந்து ட்ரெண்ட் ஆகுறதோ, எந்த டாபிக் வந்து எல்லாருமே ஆஹ் பேசுறாங்களோ, எந்த டாபிக்கை பத்தி கேட்க விரும்புறாங்களோ அதுதான் எப்பயுமே வந்து ஒரு லைம் லைட்ல இருக்கும். ஸோ இப்போ இந்த டாபிக்கை தான் பேசுறாங்கன்னா எல்லாருமே இந்த டாபிக்கை பத்தி தான் பேசுவாங்க, அவங்க கருத்தை சொல்லுவாங்க, வேற வேற பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ல கவுண்டர் வியூஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். இதை விட்டுட்டு நான் வேற ஒரு டாபிக் போனா அது வந்து வேற எங்கேயோ போய் லாஸ்டான ஒரு மெசேஜா தான் போகும். என்னதான் கரெக்டான மெசேஜா இருந்தாலும் பர்டினன்ட் பாயிண்டா இருந்தாலும் அது கவனிக்கப்படாத விஷயமா போகும். இதுதான் வைரலா போகும். ஸோ எது எல்லாருமே என்ன பேசுறாங்களோ அது அப்படி சேர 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 பெருசாகும். அப்படிதான் சோசியல் மீடியா. ஸோ அதனால நீங்க அந்த இதை நீங்க ஏன் பேசுறீங்க, நீங்க வேற ஏதாவது பேசலாமே அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எது பொதுவெளியில பப்ளிக்கா அந்த ஹாட் டாபிக்கா இருக்கோ அதுதான் சோசியல் மீடியா பிக்கப் பண்ணிட்டு பேசுவாங்க. அதுலதான் ஆட்டோமேட்டிக்கா போய் உந்தப்படுவாங்க இதை பத்தி பேசுறதுக்கு. அதனால அது அது ஒரு வேலிட் ரீசன் கிடையாது. நாம போக்கஸை என்டையரா மாத்தணும், நரேட்டிவை என்டையரா மாத்தணும். அது ஒரு லீடர்ஷிப் ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ண முடியும். இங்க லீடர்ஷிப் இல்லாததுதான் அந்த ப்ராப்ளம். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இதுக்கு அப்புறமும் என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா, annamalai இருந்தாரு, annamalai இல்ல. annamalai இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கல, annamalai இல்லாத போது இந்த விஷயம் என்ன நடக்கிறது. அப்போ ஒரு நேக்கட் ஐக்கு நமக்கு என்ன தோன்றதுன்னா, ஓ இது annamalai இல்லாதனால தான் நடக்குதோ அப்படின்னு தோன்றது. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு அதுதான் விஷயம். ஸோ ஒரு லீடர்ஷிப்பா இருந்து ஸ்ட்ராட்டஜிக்கா அதுக்கு நெக்ஸ்ட் டாக்டிக்கலா எப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எடுத்துன்னு போகணுங்கிற ஒரு ஒருமித்த கருத்தும் ஒரு ஒருமைப்பாடும் ஒரு டீம் ஒர்க்கும் இல்லைங்கிறத எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. That party has to decide and party has to answer.
Sir, இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமா பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.